Thamizh சமூகம் என்பது எப்போதும் ஆவணங்களை தேடி தேடி பயணப்பட வேண்டிய ஒரு சமூகமாகவே இருக்கிறது. பேராசிரியர் தனிநாயகம் அடிகளார் என்ன சொல்றாருன்னா, காலனியம் என்பது வந்து நம் மீது ஏராளமான விஷயங்களை திணிச்சிட்டு போயிருக்குது. மரபான விஷயங்களை எல்லாத்தையும் நீங்க விமர்சனத்துக்கு உட்படுத்தி அதில் ஏராளமான நல்ல தன்மைகள் இருக்குது, அதை நீங்க எடுத்து பயன்படுத்தணும் அப்படிங்கிறார். காலனியம் நம் மீது எதை திணித்திருக்கிறது, காலனியம் நம் மீது எதை சுரண்டி இருக்கிறது, காலனியம் என்ன மாதிரியான தாக்கத்தை நிகழ்த்தியிருக்குது என்பதையெல்லாம் இன்னைக்கு நம்ம சில அச்சு ஊடகங்களை தேடும்போது இங்க கிடைக்கல, வெர்ச்சுவல் அகாடமியில கிடைக்கல, சென்னை பல்கலைக்கழகத்தில் கிடைக்கல, தமிழ் பல்கலைக்கழகத்தில் கிடைக்கல, உலகத்தமிழ் கிடைக்கல, கிடைக்காத ஆவணங்கள் இன்னும் ஏராளமா கிடக்குது. நாவல்ல ரொம்ப முக்கியமான நாவல் புயலிலே ஒரு தோணின்னு எனக்கு ரொம்ப பிடிச்ச நாவல்ல ஒண்ணு. அது என்னன்னா, வாழ்க்கையினுடைய ரெண்டு பக்கத்தையும் வெளிச்சம் போட்டு வெளிச்சம் போட்டு காட்டிக்கிட்டே இருக்கும். பேராசிரியர் தன்னாடியா சொல்ல மாட்டேன், எவ்வளோ பெரிய ஆய்வாளர்களா இருந்தாலும் ஏதோ ஒரு கட்டத்தில் சார்பு தன்மைக்குள்ளால இழுக்கப்படுகின்ற நேரங்கள் அரிதாக நேர்ந்து விடுவது உண்டு. சென்னை பல்கலைக்கழகத்தினுடைய தமிழ் இலக்கியத்துறையின் தலைவராக மிகச்சிறப்பாக செயல்பட்ட, தற்பொழுதும் தமிழ் சமூக வரலாற்றை எழுதுவதற்கான அடிப்படை ஆதாரங்களை தொகுத்து கொண்டும் அவற்றை முறையாக பராமரித்து அடுத்த தலைமுறைகளுக்கு கொண்டு செல்லும் பதிப்பு பணியிலும் ஆய்வு பணியிலும் மாணவர்களை வழிநடத்தும் பணியிலும் தொடர்ந்து ஈடுபட்டு கொண்டிருக்கின்ற என்னுடைய மதிப்பிற்குரிய பேராசிரியருடைய துணைவியாரும் வந்திருக்கிறார்கள். இருவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் இந்த ஒரு வளாகத்தை, புதிய வளாகத்தை உருவாக்கும் முயற்சியில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்ற ரோஜா முத்தையா நூலகத்தினருக்கு, அதனுடைய நிர்வாகிகளுக்கும் இங்கு பணியாற்றி கொண்டிருக்கின்ற நண்பர்களுக்கும் என்னுடைய அன்பான காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மட்டுமுள்ள மாணவ நண்பர்களுக்கும் என்னுடைய அன்பான நண்பர் கோவிந்தராஜன் அவர்களுக்கும் இந்த கருத்தரங்கம் மற்றும் சொற்பொழிவுகளில் பொழிவு நிகழ்த்த வருகை தந்திருக்கின்ற பேராசிரியர் நண்பர்களையும் அறிஞர்களையும் அன்போடு வணங்கி இந்த நிகழ்வினை தொடங்கலாம் என்று நினைக்கின்றேன். குறிப்பாக நம்முடைய காலகட்ட ஒரு மிக மிக சிக்கலான ஒரு காலகட்டத்தில் தான் நாம் வாழ்ந்து கொண்டிருப்பதாக நான் கருத்து கொண்டிருக்கிறேன். ஏனென்று சொன்னால், இங்கு ஒரு பல்வேறு விதமான கருத்து நிலை மோதல்கள் தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கின்றன.
எல்லா காலத்திலையுமே கருத்து நிலை மோதல்கள் நிகழ்ந்து கொண்டிருப்பது என்பது வரலாற்றில் நீங்கள் எப்பொழுதும் காணக்கூடிய ஒரு மிக முக்கியமான நிகழ்வு என்றாலும் கூட, இப்பொழுது அவை மிக வெளிப்படையாகவும் மிக காத்திரமாகவும் மோதிக்கொண்டிருக்கின்ற ஒரு சூழலில் அவரவர்களுடைய தன்னுடைய சார்புக்கு தகுந்த வரலாற்றையும் வரலாற்றுக்கான ஆவணங்களையும் அதற்கான தன்மைகளோடும் தம்முடைய ஆய்வுகளை முன்னகர்த்தி கொண்டிருக்கிறார்கள். ஒரு கல்வியாளர்களாக இந்த சமூகத்தில் தாம் செய்ய வேண்டிய பணிகள் என்ன என்பதை வரையறுத்து கொண்டு ஒரு அந்த வரையறையோடு ஒரு மிகச் செம்மையாக செயல்படக்கூடிய மிகச்சில பேராசிரியர்கள் எங்கள் பேராசிரியர் ஒருவர் என்பது தமிழ்நாடு நன்கு அறியும். ஏனென்று சொன்னால், இன்றைய ஒரு நவீன வாழ்க்கை முறைக்குள் இந்த தமிழ் சமூகம் எதிர்கொள்ளுகின்ற பல்வேறு நெருக்கடிகளுக்கான மிக அடிப்படையான காரணங்களாக நாம் கருதுவது ஏராளமான ஆவணங்களை அவற்றினுடைய வரலாற்று தன்மைகளை மறந்துவிட்டு, இன்னும் சொல்லப்போனால் ஒரு சுய மறதியில் வாழ்கின்ற ஒரு சமூகமாக இருக்கின்ற ஒரு சூழலில் அந்த சுயமறதியிலிருந்து மீண்டும் மீண்டும் நம்மளை எப்பொழுதும் ஊக்குவித்து கொண்டு அந்த மறதியிலிருந்து நம்மை தடுத்து ஆட்கொண்டு மீண்டும் மீண்டும் அவங்களுடைய சமூகத்தினுடைய பண்பாட்டு வரலாறுகளை நினைவுபடுத்தி கொண்டே இருக்கின்ற ஒரு கடப்பாடுகளை தான் இந்த அறிவு சமூகம் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கின்றது. அந்த அறிவு சமூகத்தினுடைய எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு இன்னைக்கு இருந்த பல கோடிக்கணக்கான சமூகத்தில் இருக்கிறாங்கன்னா, எல்லா காலத்திலையும் அந்த அறிவார்ந்த சமூகம் என்பது ஒரு 10% அல்லது 5% தான் இந்த ஒட்டுமொத்த சமூகத்தையும் இயக்குவதற்கான அறிவுகளை வழங்கி கொண்டிருக்கிறது அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கணும். அப்படியான இந்த சமூகத்தை இயக்கி கொண்டிருக்கின்ற, சமூகத்தினுடைய அடித்தன்மையில் இயங்கிக் கொண்டிருக்கின்ற, வெளிப்பட அவைகளுக்கான தன்மைகள் புலப்படாவிட்டாலும், ஆனால் சமூகத்தை இயக்குவதற்கு உந்து சக்தியாக செயல்பட்டு கொண்டிருக்கின்ற ஒரு கல்வி புலத்தினுடைய மிகச் செம்மையான ஒரு வழிகாட்டியாக உருவாக்கி, ஏராளமான மாணவர்களையும் உருவாக்கி, அதற்கான ஆய்வுகளையும் உருவாக்கி, ஒரு கல்வியாளர் செய்ய வேண்டிய அனைத்து செயல்களையும் மிகச் செம்மையாக செய்து கொண்டிருக்கின்ற பேராசிரியருடைய மணிவிழா அறக்கட்டளையில் இப்பொழுது நண்பர் பேச இருப்பதும் அவற்றை நான் அறிமுகப்படுத்துவதும் எனக்கு ஒரு மிக முக்கியமான தன்மையாக நான் கருதுகிறேன். குறிப்பாக கோவிந்தராஜன் அவர்கள் இங்கு பேச அழைப்பது பேராசிரியர் தான் அவர்கள் அழைத்தார்கள். என்னுடைய நீண்ட கால நண்பர் கோவிந்தராஜன் அவர்கள். கோவிந்தராஜனை வந்து நாம புரிந்து கொள்வதற்கு சில முயற்சிகளை பண்ணோம். ஏன்னா எங்க காலகட்டத்திலன்னு வச்சுக்கலாம், நாங்கெல்லாம் ஒரு 80s அப்படின்னு வச்சுக்கோங்க. இந்த எங்க காலகட்டத்தினுடைய ஒரு ஆய்வாளர்களில் மிக சிரத்தையாக செயல்படக்கூடிய மிக முக்கியமான நபர் கோவிந்தராஜன். அதாவது எல்லாருமே ஆய்வு பண்ணிட்டு இருக்கிறாங்க, எல்லாரும் ஆசிரியர்களாக இருக்கிறாங்க. அப்படின்னாலும் சில இடங்கள்ல சூப்பர் ஸ்டார்னு சில பேர் இருப்பாங்க இல்லையா?
எங்க காலகட்டத்தினுடைய சூப்பர் ஸ்டார் அவர் தான் ஆராய்ச்சியில். இதை நான் வெளிப்படையா சொல்றேன். ஏன் சொல்றேன்னா, அது வந்து நீங்க அவருடைய நூல்களை தொடர்ந்து வாசிச்சு பார்த்தா தான் உங்களுக்கு அது புரியும். ஏன்னா ஒரு 16, 17, 18, 19, 17, 18, 19, 20ஆம் நூற்றாண்டுகளினுடைய ஒரு காலனிய கால தமிழ்ச்சூழலில் இந்த 4 நூற்றாண்டுகளில் காலனியத்தை நாம் எவ்வாறு புரிந்து கொள்வது என்பது ஒரு மிகப்பெரிய கேள்வி. பேராசிரியர் தனிநாயகம் அடிகளார் என்ன சொல்றாருன்னா, காலனியம் என்பது வந்து நம் மீது ஏராளமான விஷயங்களை திணிச்சிட்டு போயிருக்குது. காலனியத்துக்கு பிறகு பின்காலனிய சூழலில் உங்களுடைய பண்பாட்டு வரலாற்றை நீங்கள் உங்களுடைய பழைய பண்பாட்டு மரபிலிருந்து எடுத்துக்கணும். ஏன்னா இந்த காலனிய கல்வி என்பது ஒரு மகத்தான திட்டங்களை எல்லாம் ஒன்றும் கொண்டுள்ளது அப்படின்னு தனிநாயக அடிகளார் சொல்றாரு. அப்போ இந்த மரபான விஷயத்திலிருந்து நீங்க எடுத்துக்கலாமா அப்படின்னா, மரபான விஷயத்திலிருந்து அப்படியே எடுத்துக்க முடியாது. மரபான விஷயங்களை எல்லாத்தையும் நீங்க விமர்சனத்துக்கு உட்படுத்தி அதில் ஏராளமான நல்ல தன்மைகள் இருக்குது, அதை நீங்க எடுத்து பயன்படுத்தணும் அப்படிங்கிறார். ஏன் இந்த பின்காலனியத்தை நாம வந்து தொடர்ந்து பேசுறோம் அப்படின்னா, காலனியம் நம் மீது நாம் காலனியவாதிகளாகவே மாறிட்டோம். நம்முடைய எல்லா நடை, உடை, பாவனை, அனைத்து செயல்பாடுகள், அனைத்து பண்பாட்டு அமைப்புகள் எல்லாமே காலனியமயமாக்கப்பட்டு விட்டது அப்படின்றது நமக்கு எல்லாருக்கும் தெரியும். ஆனா இந்த காலனியத்திலிருந்து நம்ம விடுபடணும் அப்படின்னா காலனியத்தை எப்படி புரிஞ்சுக்கணுன்ற கேள்விதான் நமக்கு முக்கியம். காலனியம் நம் மீது எதை திணித்திருக்கிறது, காலனியம் நம் மீது எதை சுரண்டி இருக்கிறது, காலனியம் என்ன மாதிரியான தாக்கத்தை நிகழ்த்தியிருக்குது என்பதையெல்லாம் நாம என்ன பண்ணணும்னா நுட்பமா ஆராயணும். அப்படின்னா இந்த காலனிய காலத்தை நாம புரிஞ்சுக்கணும். ஏறக்குறைய இந்த 4 நூற்றாண்டுகளான காலனியம் நம்மோடு நிகழ்த்திய உரையாடலையும் நாம் காலனியத்தோடு நிகழ்த்திய உரையாடலையும் புரிந்து கொள்வதன் மூலமாகத்தான் இந்த சமூகத்தை நாம அடுத்த கட்டத்துக்கு நகர்த்த முடியும். இப்ப நமக்கு என்ன பிரச்சனை இருக்குதுன்னா, இந்த காலனிய கால ஆவணங்கள் எல்லாமே வந்து ஏதோ ஒரு இடத்துல கரெக்டா தொகுத்து வச்சிருக்கிறாங்க, கரெக்டா அதெல்லாம் பேசுறாங்க அப்படின்னா அது இல்லை. உங்களுக்கு தெரியும், Thamizh சமூகம் என்பது எப்போதும் ஆவணங்களை தேடி தேடி பயணப்பட வேண்டிய ஒரு சமூகமாகவே இருக்கிறது. இன்னும் நமக்கு அச்சான ஊடகங்களும் சரி, அச்சு ஆகாத பல விஷயங்களும் இன்னும் ஒரு கொடை கீழையும் வரல. வெவ்வேறு இடங்கள்ல சரி ஒரு 4-5 இடத்துல மட்டும் தேடி எடுத்துடலாமானோன்னா அப்படியும் இல்லை அப்படின்றது உங்களுக்கு தெரியும். நான் ஏன்னா இங்க ரோஜா முத்தையா நூலகத்துல இருந்து தான் இதை பேசுறேன். இன்னைக்கு நம்ம சில அச்சு ஊடகங்களை தேடும்போது இங்க கிடைக்கல, வெர்ச்சுவல் அகாடமியில கிடைக்கல, சென்னை பல்கலைக்கழகத்துல கிடைக்கல, Thamizh பல்கலைக்கழகத்துல கிடைக்கல, உலகத்தமிழ் கிடைக்கல, கிடைக்காத ஆவணங்கள் இன்னும் ஏராளமா கிடக்குது. இப்போ இதெல்லாம் வந்து இந்த ஆவணங்களை எல்லாம் நாம வந்து தொகுக்கிறோம். ஆவணங்களை தொகுப்பதே ஒரு காலத்தில் மிகச்சிறந்த ஆய்வாக கருதப்பட்டதுன்றதை நாம் ஞாபகம் வச்சுக்கணும். ஏன்னா ஒரு குறிப்பிட்ட ஒரு 10 ஆண்டு 15 ஆண்டுகளுக்கு முன்னாடி எல்லாம் வந்து ஒரு அரிதான ஆவணங்கள் கிடைத்தா போதும், அந்த அரிதான ஆவணங்களை வச்சுட்டே அவர் ஒரு மிக முக்கியமான ஆய்வாளராக சமூகம் அடையாளப்படுத்தும். அந்த ஆவணம் என்ன பேசுதுன்றதை விட அந்த ஆவணத்தை கண்டுபிடித்ததே ஒரு பெரிய ஆய்வு அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா இன்னைக்கு வந்து ஏறக்குறைய இந்த Tamil டிஜிட்டல் லைப்ரரி, நம்ம ரோஜா முத்தையா நூலகம் இதெல்லாம் வந்துட்ட பிறகு இனிமேட்டுக்கு இந்த ஆவணத்தெல்லாம் எடுத்து காட்டிட்டு பெரிய ஆளுன்னு நம்ம வந்து பெருமை அடிச்சுக்க முடியாது இனிமேட்டுக்கு.
அப்ப இப்ப என்ன பண்ணணும்னா ஆவணத்துக்கு மேல நீங்க ஆய்வு பண்ணணும். இப்ப ஆவணங்களுக்கு மேல ஆய்வு பண்ணணும்னா இந்த ஆவணங்கள் எதை பேசுது அப்படின்றதுக்கு நாம சரியான இன்டர்பிரேஷன் கொடுக்கணும். இதுதான் ரொம்ப சிக்கலான விஷயம். ஏன்னா நமக்கு என்ன நினைச்சிட்டு இருக்கோம், இது வரைக்கும் ஆவணங்களை ஏதாவது ஒண்ணு கண்டுபிடிச்சி பாக்கெட்ல வச்சுக்க வேண்டியது, வச்சுக்கிட்டு ஒரு 3 மாசத்துக்கு ஒரு முறை ஒரு பத்திரிக்கை ஒரு கட்டுரை கொடுக்க வேண்டியது. இது பாருங்க, யாருமே கண்டுபிடிக்காத ஒரு ஆவணத்தை நான் கண்டுபிடிச்சிட்டேன், இந்த ஆவணம் வந்து நான் வந்து உலகத்துல மிகச்சிறந்த ஆவணம், இதன் மூலமாக நான் ஒரு வரலாற்றுக்கு வெளிச்சம் கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு வந்து பாக்கெட்ல கும்பலா சொறி வச்சுக்கிட்டு 3 மாசத்துக்கு ஒரு துண்டு சீட்டை எடுத்து கொடுத்து ஒரு தீயை கொளுத்தி போட்டுட்டு நான் ஒரு பெரிய ஆய்வாளர் அப்படின்னு சொல்லலாம். ஆனா இனிமேட்டுக்கு அது ஒரு காலம் கடந்து நிற்கக்கூடிய ஆய்வாளர்களாக அது இருக்காதுன்றதை, ஏன்னா இங்க முனைவர் பட்ட ஆய்வாளர்கள் நிறைய இருக்கிறீங்கன்றதுக்காக தான் நான் அதை பேசிட்டு இருக்கேன். அப்ப அது காலம் கடந்து நிற்பதற்கான தகுதி போடுவார் அந்த ஆய்வு இல்லை. அப்ப என்ன பண்ணணும்னா இந்த ஆவணங்களை நீங்க வந்து பேச வைக்கணும். ஏன்னா ஆவணம் பேசாது. பேராசிரியர் ராஜன் ஒரு முறை இங்க பேசிட்டு இருக்கும்போது சொன்னாரு, ஆவணங்கள் கிடக்கும், இந்த ஆவணங்கள் கிடக்கிறத வந்து ஒரு வரலாற்று ஆசிரியர் இன்டர்பிரேஷன் கொடுக்கணும். எப்படி இன்டர்பிரேஷன் கொடுக்கணும்னா, இப்ப 10 சேர் இருக்குன்னா 10 சேரும் ஒரே பக்கமா இருக்குதா, இல்ல 10 சேர்ல 2 சேர் மட்டும் இந்த பக்கம் திரும்பி இருக்குதா, இல்ல 10 சேருமே உடஞ்சி போய் கிடக்குதா, இல்ல 10 சேருமே எந்த அசைவும் இல்லாத முழுமையா இருக்குதா, இதெல்லாம் தான் ஆவணங்கள் வச்சுக்கிட்டு நீங்க இன்டர்பிரேஷன் பண்ண வேண்டிய வேலை. அப்போ இந்த ஆவணங்களை இப்போ காலனிய கால ஆவணங்களை எடுத்துக்கிட்டோம்னா, காலனிய கால ஆவணங்கள் அப்படின்றது தமிழ்நாட்டுல ஒரு குறிப்பிட்ட இடத்துல குறிப்பிட்ட பகுதியில துல்லியமாக கிடைக்கிறது இல்லை. பதிலாக அவை உலகத்தினுடைய வெவ்வேறு நாடுகளில் வெவ்வேறு பகுதிகளில் அவர்கள் காலனி ஆட்சியாளர்களால் கொண்டு செல்லப்பட்டும் அல்லது சமய பரப்புனர்களால் கொண்டு செல்லப்பட்டும் வெவ்வேறு நாடுகளில் வெவ்வேறு நூலகங்களில் உறங்கி கிடக்கின்ற இந்த ஆவணங்களை எல்லாத்தையும் என்ன பண்றார் கோவிந்தராஜன், அவர் தேர்ந்தெடுத்து கொண்ட ஒரு பாதையில் அவர் தன்னுடைய ஆவணங்களை சேகரிக்கிறார். சேகரிப்பதோடு மட்டுமில்லாமல் அவற்றை முறையாக ஆவணப்படுத்துகிறார். ஆவணப்படுத்தி அதிலிருந்து இந்த விசாரணையை தொடங்குகிறார். இந்த விசாரணை தான் ரொம்ப முக்கியமானது. ஏன்னா அவர் பயன்படுத்துற ஆவணங்களை விடவும் அவர் கொடுக்குற இன்டர்பிரேஷன் மிக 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 நுட்பமானது. ஒரு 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 மிக சட்ட மேதையினுடைய நுட்பத்தோடு அந்த ஆவணங்களோட விசாரணை பண்ணிக்கிட்டே இருக்கார். அதுல சில ஆவணங்கள் வந்து ஆவணங்களே கதறுது. ஏன்னா இந்த ஆவணங்கள் வந்து நீங்க எல்லாமே ஆவணங்கள் சரியான ஆவணங்கள் சொல்ல முடியாது. ஆவணங்கள் வந்து தப்பா இருக்கும் சில நேரங்கள்ல. இப்ப நீங்க விசாரணை பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா, அந்த ஆவணத்தோட நம்பகத்தன்மை என்னன்றதை கேள்விக்குள்ளாக்குது. அப்ப அந்த ஆவணங்களை கேள்விக்குள்ளாக்குகிறார், அந்த ஆவணத்தை எழுதியவரை கேள்விக்குள்ளாக்குகிறார், அந்த ஆவணம் எதை குறித்து உரையாடுகிறது என்பதை குறித்து கேள்விக்குள்ளாக்குகிறார், அவற்றுக்கு மேலாக தன்னுடைய உரையாடலை நிகழ்த்துகிறார், அவற்றை நம்முகமாக திருப்புகிறார், நாம் அதன் மீது விமர்சனம் வைப்பதற்கான பரந்த ஒரு களத்தை அவர் உருவாக்கி தருகிறார். இதெல்லாம் அவருடைய ஆய்வு முறைகள்ல இருக்கிற ஒரு ரொம்ப சாதாரணமான நுட்பங்கள் நான் பேசியிருக்கேன். அதை பத்தி நம்ம விரிவா உரையாட வேண்டிய தேவை இருக்கு. ஏன்னா நம்ம காலத்தினுடைய நம்ம இப்ப இருக்கிற ஒரு இளம் தலைமுறைகளில மிகச்சிறந்த ஆய்வுகளை நிகழ்த்தி கொண்டிருப்பவர் அவர்ன்றதை நான் மீண்டும் பதிவு செய்ய விரும்புகிறேன்.
அப்போ அந்த ஆய்வுகளின் ஊடாக அவர் வைக்கிறது என்னன்னா, ஒரு நுட்பமான மொழியை அவர் கையாளுறாரு. அந்த மொழியை இப்ப நேத்து படிச்சுட்டு போது ராமச்சந்திர குஹா வந்து ஒரு வார்த்தை சொல்றாரு, எப்படிதான் நீங்க ஒரு ஆய்வாளர் ஒரு புனைகதை மாதிரி எல்லாம் எழுத முடியாது, ஏன்னா அதுல வந்து அந்த ஆய்வு முடிவுகள் தருகின்ற கரார் தன்மை சில நேரங்கள்ல ரொம்ப நம்மளை சிக்கலுக்கு உள்ளாக்குது ஆய்வாளர்களை. கவனத்தோட மொழியை நம்ம கையாண்டாலுமே புனைகதை தன்மையில எல்லாம் எழுத முடியாத ஆய்வுகளை என்பதை தாண்டியும் சில ஆய்வுகள் புனைகதை தன்மையோட வருதுன்னா, கோவிந்தராஜன் ஆய்வுகளை நீங்க படிச்சீங்கன்னா ஒரு துப்பறியும் நாவலோட சுவாரஸ்யத்தோட தான் போயிட்டு இருக்கும். அது என்னன்னா, ஒரு விஷயத்தை முதல்ல ஆரம்பிச்சு வைப்பார், அதுக்கான சிறிய இது தேடிக்கிட்டே போவார், தேடிட்டு போய் கடைசியில் அதை வந்து விடுவிப்பார். விடுவிக்கும் போது நமக்கே ஒரு டக்குன்னு ஒரு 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 ஜிவ்வுன்னு ஏறும். அப்போ அதை வந்து உடைச்சி காட்டுவார். உடைச்சி காட்டும் போது பாத்தீங்கன்னா அதுக்குள்ள பயன்படுத்துற மொழியும் பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு, அதாவது அந்த மொழிக்குள்ள என்ன இருக்குதுன்னா, நம்ம தமிழ் மரபினுடைய அத்தனை பாரம்பரியத்தையும் உள்வாங்கி கொண்டதுக்கான ஒரு நடை இருக்கும். அவர் சங்க இலக்கியத்தை ஆழமாக வாசித்திருக்கிறார், பக்தி இலக்கியங்களை ஆழமாக வாசித்திருக்கிறார், இலக்கணங்களை ஆழமாக வாசித்திருக்கிறார், நவீனங்களை ஆழமாக வாசித்திருப்பார். அந்த வாசிப்பதால் உண்டான ஒரு பக்குவப்பட்ட ஒரு மொழி நடை ஒண்ணு அவர்கிட்ட இருக்குது. இது என்ன பண்ணுதுன்னா, இப்ப நீங்க சும்மா ஒரே ஒரு உதாரணம் மட்டும் சொல்றேன், நான் நீண்ட டைம் எடுத்துக்கிறேன். இப்போ வந்து ஒரு காலனிய கால ஆட்சியாளர்களுடைய முக்கியமான விஷயத்தை பத்தி எல்லாத்தையும் ஆராய்ச்சி பண்ணும்போது ஒரு டைனிங் டேபிள்ல சாப்பிட உட்காராங்க. இந்த டைனிங் டேபிள்ன்றது என்ன அப்படின்னா, காலனி இதுல வந்து அது ஒரு அதிகாரத்தோட முக்கியமான குறியீடுன்றார். அதாவது ஏன் ஒரு இவ்வளவு பெரிய டைனிங் டேபிளை வைக்கணும், இந்த இவ்வளவு பெரிய டைனிங் டேபிள் எத்தனை வகையான பொருட்களை நீங்க பரிமாறுவீங்க, அப்ப இத்தனை வகையான பொருட்களை வச்சு சாப்பிடத்தை வச்சுக்கிட்டு இது வந்து ஒரு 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 மிகப்பெரிய அதிகாரம் அங்க செயல்படுதுன்றத காட்டுறாரு. இப்ப என்னன்னா, அதுல பாத்தீங்கன்னா கோழி இருக்கும், முயல் இருக்கும், கொக்கு இருக்கும், ஆட்டுக்காலோட மாட்டு வாலோட சூப்பு இருக்கும், எல்லாம் வச்சிருக்காங்க, எல்லாம் வச்சிருக்காங்க. இதெல்லாம் சாப்பிடும்போது நாம என்ன பண்ணிருக்கோம், சரி வகை வகையாக உண்டு சுவைத்தார்கள் தான் சொல்லணும். கோவிந்தராஜன் எழுதுவாரு, காலனியம் அதிகாரத்தை புசிக்க தொடங்கியது. அங்க உட்காந்து இறைச்சியா இதுவா சாப்பிடல, அதிகாரத்தை புசிக்குது அந்த இடத்துல உட்காந்துக்கிட்டு. அப்போ அந்த அந்த ஒரு காலனியத்தினுடைய உரையாடல், அவைகள் இங்க சாதியத்தை எவ்வாறு புரிந்து கொண்டார்கள், சாதியத்திற்கு அந்த காலனியம் எவ்வாறு எல்லாம் இங்கு உதவியது, ரெண்டு கோணத்தையும் பரிமாறார். நான் முதல்ல சொல்லுவேன், ஒரு ரொம்ப நாவல்ல ரொம்ப முக்கியமான நாவல் புயலிலே ஒரு தோணின்னு எனக்கு ரொம்ப பிடிச்ச நாவல்ல ஒண்ணு. அது என்னன்னா, வாழ்க்கையினுடைய ரெண்டு பக்கத்தையும் வெளிச்சம் போட்டு வெளிச்சம் போட்டு காட்டிக்கிட்டே இருக்கும். இப்ப நான் வந்து ரெண்டு பக்கம்னா, இப்போ உதாரணத்துக்கு வாழ்க்கையிலிருந்து விலகி பிரிந்த ஓடுகாலி நான், பிரிந்ததால் மந்தையின் வெறுப்புக்கும், பிரிய நேர்ந்ததால் தன் வெறுப்புக்கும் உள்ளாகினான். நீங்க பிரிஞ்சு போனதால மந்தையின் வெறுப்புக்கு உள்ளாகிறதுன்றது எல்லாருக்கும் இயல்பு. ஆனா பிரிய நேர்ந்ததால் தன் வெறுப்புக்கு உள்ளாகணும்ன்றது ஒரு படைப்பாளனுடைய அகப்பார்வை. அது ரெண்டு விஷயத்தையும் வெளிப்படுத்தி காட்டும். இப்ப அந்த ரெண்டு விஷயத்தையும் வெளிப்படுத்தி காட்டுறது தான் ஆய்வினுடைய முக்கியமான விஷயம். நீங்க வந்து ஒரு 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 சார்பு தன்மையோடு இயங்க முடியாத ஆய்வாளன். அப்படி இயங்குறதுக்கு சில காரணங்கள் இருக்கும். ஏன்னா அது வந்து பேராசிரியர் தன்னாடியோ சொல்ல மாட்டேன், எவ்வளோ பெரிய ஆய்வாளர்களாக இருந்தாலும் ஏதோ ஒரு கட்டத்தில் சார்பு தன்மைக்குள்ளால இழுக்கப்படுகின்ற நேரங்கள் அரிதாக நேர்ந்து விடுவது உண்டு. ஆனால் அதையும் துறந்து விட்டு நீங்க ஆய்வுல நேர்மையா நிக்கிறதுக்கான முயற்சிகளை உருவாக்கி கொள்வதுதான் கல்வியினுடைய அடிப்படையான பண்பு அப்படிங்கிறார். அப்ப அந்த பண்பு வந்து இயல்புல கோவிந்தராஜன் கிட்ட இருக்கிறதால என்ன பண்றாருன்னா, அந்த ரெண்டு பக்கத்தினுடைய தன்மைகளையும் சமரசம் இல்லாமல் அவர் வந்து அந்த ஆய்வு முடிவுகளை முன்வைக்கிறார். இந்த முன்வைக்கும் போது என்ன ஆகுதுன்னா, காலனிய காலம் குறித்த காலனியம் எவ்வாறெல்லாம் நம்மை சுரண்டி கொண்டிருந்தது, காலனியம் எவ்வாறெல்லாம் நம்முடைய வாழ்வு முறைக்குள்ள ஊடாட்டி கொண்டிருக்குது, காலனியம் எதையெல்லாம் நமக்கு கொடுத்தது, நீங்க அதையும் ரொம்ப முக்கியமான கவனத்துக்குள்ளாக்குறாரு. இப்போ சில விஷயங்கள் நடக்கும்போது நம்முடைய சில பண்பாட்டு முறைமைகள்ல மாற்றம் இருப்பது, அந்த மாற்றங்கள் சில நேரங்களில் நல்ல மாற்றங்களா இருக்கு, ஆனா எல்லாமே நல்லா எடுத்துக்க முடியாது. சில நேரங்களில் தவறாக நடந்திருக்கு, ஆனா எல்லாமே தவறாக எடுத்துக்க முடியாது. அப்போ நீங்க இதுல எது நல்லது, எது நமக்கு தக்க வைத்துக் கொள்ள தேவையானது, எதை நீங்க நிராகரிக்கணும், அதிலிருந்து விடுபட்டு எப்படி ஒரு பின்காலனிய சூழலில் உங்களுடைய பண்பாட்டு மரபை மீட்டெடுத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்கான ஒரு உரையாடலை துல்லியமாக நிகழ்த்தி கொண்டிருப்பவர் பேராசிரியர் கோவிந்தராஜன் அவர்கள். கோவிந்தராஜனுடைய பணியை பற்றி உங்களுக்கு தெரியும். அவர் ஒரு 3 ஆண்டு காலமாக அமெரிக்காவில் உள்ள சிக்காகோ பல்கலைக்கழகத்தில் பேராசிரியராக பணியாற்றி இப்போது மீண்டும் சென்னை மதுரை அமெரிக்கன் கல்லூரியில் தன்னுடைய இயல்பான பணிக்கு, பேராசிரியர் பணிக்கு திரும்பி இருக்கிறார். இந்த சூழலில் அவர் தொடர்ந்து தான் வாசித்து கொண்டும் தான் மாணவர்களை உருவாக்கி கொண்டும் எங்கள் பேராசிரியரை போலவே ஒரு சமூகத்தின் மீதான அக்கறை கொண்டு தொடர்ந்து செயல்பட்டு கொண்டிருந்த அந்த செயல்பாடு தான் இப்போ இந்த ரெண்டுத்தையும் இணைக்கிறதுக்கான ஒரு மையப்புள்ளி. இப்போ ஒரு ஆசிரியர் ஒரு ஆசிரியனுடைய மணிவிழா அறக்கட்டளையில் இன்னொரு ஆசிரியர் பேசுகிறார் என்றால் அந்த இரண்டு ஆசிரியர்களுக்குமான ஏதோ ஒரு விதமான ஒற்றுமைப்பாடுகள் இருக்க வேண்டும். அந்த ஒற்றுமைப்பாடு என்பது இங்கு சமூக அக்கறையும் சமூகத்தின் மீது கொண்ட அக்கறையின் பார்ப்பட்டு மாணவர்களை உருவாக்குகின்ற திறமும், அந்த மாணவர்களை உருவாக்குவதில் ஏற்படுகின்ற ஆய்வுகளை தன்னளவில் மிகச் செம்மையாக செய்து வழிகாட்டுவதும். நீங்க ஆய்வே செய்யாத மாணவர்களை உருவாக்க முடியாது. நீங்க தன்னளவுல நல்ல ஆய்வு செய்தாதான் மாணவர்கள் அதை பார்த்து ஒரு நல்ல ஆய்வை உருவாக்குவதற்கான வழியை உண்டாக்க முடியும். அப்ப தன்னளவில் ஒரு ஆய்வை உருவாக்கி கொண்டு அந்த ஆய்வையும் செம்மையாக செய்து கொண்டிருக்கின்ற அந்த புள்ளி தான் இப்ப பேராசிரியரையும் கோவிந்தராஜன் அவர்களையும் இணைக்கின்ற இந்த மைய சரடாக இந்த இடத்துல இருக்குதுன்றதை ஞாபகம் வச்சுக்கணும். அதுதான் இப்ப அவர் நிகழ்த்த போகின்ற இந்த காலனிய காலத்தினுடைய Thamizh சமூகத்தினுடைய அசைவு இயக்கங்களில் அவர்கள் நிகழ்த்திய உரையாடல் எப்படியெல்லாம் இந்த 19ஆம் நூற்றாண்டு காலத்தில் நிகழ்ந்தது என்பது குறித்தான ஒரு உரையை நிகழ்த்த வந்திருக்கிறார். இந்த உரையை நிகழ்த்துவதற்கு வருகை தந்திருக்கின்ற கோவிந்தராஜன் அவர்களை அன்போடு அழைத்து அவரை அறிமுகப்படுத்துவதற்கான ஒரு வாய்ப்பினை உருவாக்கி கொடுத்த இந்த ரோஜா முத்தையா நூலகத்திற்கும் எங்கள் பேராசிரியர் அவர்களுக்கும் மீண்டும் நன்றி கூறி இடம் அமைகிறேன்.